ஒரு உம்மாக்காரி ஒரு பிள்ளைக்கு அடிக்காள்ண்டா, நம்மளோட பொண்டாட்டி பிள்ளைக்கு அடிக்காள், நம்ம வாரம் பிள்ளைக்கு அடி விடுது, அடியே இந்த பிள்ளைக்கு அடிக்க அடி குடும்பக்காரி என்று செல்ல மாட்டோம். அடிக்காள், என்ன பொண்டாட்டி சும்மா அடிக்க மாட்டாள். என்னை விட அவளுக்கு இந்த பிள்ளையில இறக்கம் கூட, என்னை விட அவளுக்கு இறக்கம் கூட. அடிக்காள்ன்றா அவர் அவ்வளவு காட்டு காட்டி இருக்கார் இவரு, இவர் அவ்வளவு காட்டு காட்டி இருக்கார் இவரு. அடி விழுதே என்னோட பாப்பா என்ன உம்மா சும்மா அடிக்க மாட்டாவே, நீ துண்டா காட்டியிருப்ப என்று நாம சொல்றோமா இல்லையா? அதை ஏன் சொல்றோம்டா, அடிப்படையில நமக்கு தெரியும் இந்த தாய் இரக்கம் உள்ளவள் என்று தெரியும். இரக்கமுள்ள தாயே கோபப்படுறாள் என்றால் அது தேவைப்பட்ட இடம் தான் என்று தெரியும். அல்லாவை இரக்கமுள்ளவனாக பேசிக்கா எடுங்க. அல்லாவை பற்றி அறிஞ்சிருக்கிறோம். ஆமன்து பில்லா, அல்லாவை ஈமான் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எப்படி ஈமான் கொண்டிருக்கேன்? அல்லாஹ் கொடுமைக்காரனா ஈமான் கொண்டிருக்கமா? அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன், அது இருக்கு. ஆனா அல்லாஹ் ரொம்ப இரக்கம் உள்ளவன், ரொம்ப மன்னிக்க கூடியவன். அல்லாஹ் இரக்கம் காட்டுவான், அல்லாஹ் மன்னிப்பான், ரொம்ப மன்னிக்க கூடியவன் அல்லாஹ். நம்ம உழு செய்யும் போதே அந்த தண்ணீரோடு கையால் செய்த பாவம் கழுவப்படும். முகத்தை கழுவுறோம், கண்ணால செஞ்ச பாவம் கழுவப்படுது. காலை கழுவுறோம், காலால செஞ்ச பாவம் கழுவப்படுது. இதை விட இரக்கம் உள்ளவன் இருப்பானா? நம்ம தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு உழுவோடு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒவ்வொரு அந்தஸ்து உயருது, ஒரு பாவம் அழியுது. இதை விட அல்லாஹ் இரக்கம் உள்ளவனா? இதை விட என்ன செய்யும்? தொழுதுட்டு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்ங்கிற திக்ர 33 33 34 தடவை செய்தோமே, கடல் நுரையளவு உங்களுடைய சிறு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும். வேற என்ன செய்ய? ஒரு நன்மை செய்தால் ஒரு பாவம் அழியுது அப்படின்னு. நீங்க ஒரு நன்மை செய்தால் 10 மடங்கு நன்மை எழுதப்படுது, அதுல இருந்து 700 மடங்கு வரை எழுதப்படுது. ஒரு பாவம் செய்தால் ஒரே ஒரு பாவம் தான் எழுதப்படுது. அல்லாஹ் இரக்கம் உள்ளவனா கோபக்காரனா? ஒரு பாவம் செஞ்சா ஒரு பாவம் தான் எழுதுறான். நன்மை செஞ்சா ஸ்டார்டே 10, அவருடைய இஹ்லாஸுக்கு ஏற்ப 10, 200, 300, 400, 700 வரைக்கும் மடங்கு. ஒரு ஒக்து தொழுதால் 10 ஒக்து தொழுத நன்மை. அதனால் தான் 50 ஒக்து தொழுகை ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்டு 5ஆக குறைக்கப்பட்டாலும் அந்த 5க்கும் 10 மடங்கு 50 ஒக்து தொழுத நன்மை தான் நமக்கு இருக்குது. அல்லாஹ் அவ்வளவு இரக்கம் உள்ளவன், அல்லாஹ் ரொம்ப கருணை உள்ளவன். 100 பேரை கொலை செஞ்சவனையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறேங்கிறான், நான் மன்னிப்பேங்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னித்து கிருபை செய்பவன் என்கிறான். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்ட இரக்கத்துல நம்பிக்கையை இழந்துராத என்றான் அல்லாஹ். நான் இரக்கம் உள்ளவன் என்கிறத நம்பிக்கை இழந்துராத, நம்பிக்கையோடு கேளு, வா கேளு அப்படின்னு. அப்படிப்பட்ட அல்லாஹ்வை ஈமான் கொண்டுட்டு ஒரு சின்ன பிரச்சனைக்கு புருஷன் சரியில்லை, பிள்ளை சரியில்லை, வீடு சரியில்லை, காணி சரியில்லை, கிளைமேட் சரியில்லை, நோய் வந்துட்டு, இதுக்கெல்லாம் நம்ம டென்ஷன் எப்படி இதை ஏற்றுக்கொள்றது? அப்ப ஈமான் சரியில்லைன்ற அர்த்தம் தானே. அப்ப அல்லாஹ் நிம்மதி எங்க சொல்றான் பாரு.
بسم الله الرحمن الرحيم.